ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் அக்கௌண்ட்டுக்கு வந்து டாப் அப் தான் பண்ண போகிறோம். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்லாம் கிடையாது. இவர் அக்கௌண்ட்டில் வந்து ஏற்கனவே 400 டைமண்ட் இருக்குது. அதை வந்து அவர் ஸ்பின் பண்ண சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவர் சொன்ன வாய்ஸ் மெசேஜ் வந்து நீங்கள் கேளுங்க
நான் ஏற்கனவே என் ஐடியில் 400 டைமண்ட் இருக்குண்ணா, நீங்கள் கொஞ்சம் டைமண்ட் போட்டு ஒபிட்டோ பண்டல் எடுத்தாங்கண்ணா, ஊரில் எல்லோரும் என்னை கலாய்க்கிறாங்கண்ணா.
அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சரின்னு சொல்லிட்டு அந்த 400 டைமண்ட் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். அது மாதிரி தேவைப்பட்டால் இவருக்கு டாப் அப்பும் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இதில் வந்து ஃபன்னும் பண்ணுவோம், ஸ்பின்னும் பண்ணுவோம், அது மாதிரி டாப் அப்பும் பண்ணுவோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட மாதிரியே நம்ம வந்து ஒபிட்டோவில் ஸ்பின் பண்ணிடுவோம். ஸோ ஒபிட்டோ இந்தா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்பின்னு வந்து 45 டைமண்டுக்கு போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ 5 ஸ்பின்னு. இதில் நம்ம ராசிக்கு இதில் வந்து ஒரு ஒரு டோக்கனாக தான் அடிக்கும். அட பாவியலா, அதே மாதிரியே வந்து ஒரு ஒரு டோக்கனாக கொடுக்குறாங்க. இப்படி போனால் வேலைக்கு ஆகாது. நம்ம வந்து ஆடம் ஃபஸ்ட்டு வந்துடுவோம். ஆடம் ஃபஸ்ட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ நிறையா யூடியூபர்ஸ்ட்டை பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி ஆடம் கேரக்டர் வச்சுட்டு எக்யூ போனால் சீக்கிரம் கிடைக்கிது. அது மாதிரி இவர்கிட்ட ஆடம் இருக்குமா? ஸோ ஆடம் இல்லை, ஆண்ட்ரியூ தான் இருக்குது. ஸோ ஆடம் இல்லை கைஸ், நம்ம இதிலே தான் ஸ்பின் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஸ்பின் பண்ணதை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ 355 டைமண்ட் இருக்குது. அடுத்து வந்து ஒரு 90 டைமண்ட் ஸ்பின்னை போட்டுடலாம். இதில் ஒரு ஒரு டோக்கனாக அடிக்குது. அதான் கைஸ் வெறி ஆகுது. எந்த ஐடிக்கு போனாலும் விட மாட்டாங்க போல், ஒரு ஒரு டோக்கனாக கொடுக்குறாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், 3 ஸ்லாட்டில் ஒரு ஒரு டோக்கனு, 2லேருந்து 2 2. ஸோ அடுத்து ஒரு 90 டைமண்டு. இதில் 10 டோக்கன் அடிச்சிருச்சு. வேறு மாதிரி 10 டோக்கனு. ஸோ 10 டோக்கன் அடிச்சிருச்சு. 85 டைமண்ட் இருக்குன்னா 20 இதை ஸ்பின் பண்ணிடலாம். 20ல் 2, அடுத்து 20ல் 1, அடுத்து 20ல் 1, அடுத்து 20ல், அடுத்து 20 லாஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 டோக்கன் அடிக்குது, பரவாயில்ல. ஸோ இத்துடன் அவர் வச்சுருந்த 400 டைமண்ட் முடிஞ்சு. நம்ம ஃபஸ்ட்டு டாப்அப் பண்ணிடுவோம் இன்னும் கொஞ்சம். ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவலப் பேக்கேஜஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா இல்லை, 80 ரூபாய்க்கு போட்டுருவோம். 350 டைமண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதை ஃபேக்குன்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம். ஸோ நம்ம ஷார்ட்ஸில் வந்து நிறையா சப்ஸ்கிரைபருக்கு வந்து டாப்அப் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கோம். அது மாதிரி நம்ம பெரிய வீடியோஸ்லாம் நிறையா சப்ஸ்கிரைபருக்கு டாப்அப் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்புறம் உங்களுக்கே தெரியும் இது ஃபேக்காக இல்லையா அப்படின்னு. ஸோ நிறைய பேர் கமெண்டில் வந்து ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க. ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு வந்து தெரியும் ஸோ இது ஃபேக்காக இல்லை இதானு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 350 டைமண்ட் நம்ம வந்து டாப்அப் பண்ணியாச்சு. அவருக்கு அந்த 350 டைமண்ட் வந்து ஸ்பின் பண்ணிடுவோம், இதுலையாச்சும் கிடைக்குதா அப்படின்னு. ஸோ ஒபிட்டோக்கு ஸ்பின் பண்ணிடலாம். ஸோ ஒபிட்டோவில் 90 டைமண்டு, இதில் அட பாவியலா, ஒரு ஒரு டோக்கனாக கொடுத்து நம்மளை ஃபேக் பண்ணுறாங்க கைஸ். இவங்க தான் கைஸ் நம்மளை ஃபேக் பண்ணுறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, 5 டோக்கன் அடிச்சிருச்சு அதிசயமாக. பரவாயில்ல, 5 டோக்கன் அடிச்சிருக்கு. ஸோ இன்னொரு 90 டைமண்டு, 73 டோக்கன் வந்துருச்சு. எடுத்துடலாமா? ஐயோ, இதில் கூட நிறையா கிடச்சிருக்கு. ஸோ அடுத்து ஒரு 20 டைமண்டு. இதில் வந்து 5 டோக்கன் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது. நம்ம பெயினில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, அதில் வந்து ஸ்பின் பண்ணிடலாம். 45 டைமண்டு. ஸோ இதில் இங்கே போனாலும் இந்த ஒரு ஒரு டோக்கன் அடிக்கிறது நம்மளை விடவே மாட்டேங்குது கைஸ், தத்தினியமாக இருக்குது. ஸோ இன்னொரு 20 டைமண்ட் ஸ்பின் பண்ணிடலாம். ஒபிட்டோலே ஸ்பின் பண்ணிடலாம். ஒபிட்டோ ஐவா, ஒரே ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. 95 டோக்கன் வந்து நம்ம எடுத்தாச்சு கைஸ். ஸோ இதில் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இந்த MP40 இப்போ பாருங்கள் என் ராஜ தந்திரத்தை. ஸோ இப்போ பாருங்கள், இன்னொரு என்ன போட்டுடலாம். இதில் வந்து 1500 ஏறி இருக்குது. ஸோ இன்னொரு லெவலப் பேக்கேஜஸ் போட்டுடலாம். ஸோ இதில் வந்து 30 ரூபாய்க்கு போட்டுருவோம் இந்த வாட்டி. ஸோ 30 ரூபாய்க்கு போட்டு இப்போ பாருங்கள் என்னோடய ராஜ தந்திரத்தை. 204 ரூபா கிடக்கு. ஸோ நம்ம பட்ஜெட் வேறு டைட்டாக இருக்குது. ஸோ இதோட கிடைக்குதா இல்லையா அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுக்குறாங்க, 120 டைமண்டு. ஸோ 120 டைமண்டுக்கு கிடைக்குமா? நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள் ராஜதன், இதில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. டிஸ்கவுண்ட்டை போட்டுருவோம் 5 டைமண்டு. ஸோ நம்மளுக்கு வந்து டோக்கன் தானே கொடுப்பாங்க, டோக்கன் வந்து நிறையா கொடுப்பாங்க. ஸோ எப்படியும் அடிக்காது. 10 டோக்கன் கொடுத்துருக்காங்க வேறு மாதிரி. ஸோ அடுத்து பெயினில் டிஸ்கவுண்ட்டு போயிடுச்சு. அடுத்து இந்த MP40யில் இருக்குது. ஸோ இதில் வந்து போட்டுடலாம் 45 டைமண்டு. இதில் MP40 ஆஹா வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் டிஸ்கவுண்ட்டு கிடையாது. நம்ம வந்து 30 டைமண்ட் இருக்குது. ஒபிட்டோலேயே ஸ்பின் பண்ணிடுவோம். படக்குன்னு வந்து லாஸ்ட் ஸ்பின்னில் கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் எல்லாம் டிஸ்கவுண்ட்டை காணோம். ஸோ அவர் வந்து ஸ்பின் பண்ணிட்டாப்பில். நம்ம வந்து ஒபிட்டோலேயே ஸ்பின் பண்ணுறோம் 20 டைமண்டு. ஸோ இதில் ஒரே ஒரு டோக்கன் கடைசி வரைக்கும் ஒரு ஒரு டோக்கனாக கொடுத்து நம்மளை முடிச்சிட்டாங்க கைஸ். ஸோ நம்ம டைமண்டு வேஸ்ட்டு, நம்ம காசு வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதுக்கு மேலே நம்மக்கிட்ட பட்ஜெட் தாங்காது கைஸ். ஸோ அவ்வளோதான், இதோடு நிறுத்திக்கலாம். ஸோ 110 ரூபா, ஆமாம் 80 30 110 ரூபா ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு மேலே நம்மகிட்ட பட்ஜெட் இல்லை கைஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய டாப்அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற சப்போர்ட்டுக்கு வந்து என்னால் முடியலை கைஸ், எடுக்க முடியல. So sad.